உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் முதல் மூன்று மாதங்கள் உங்களுக்கு தரக்கூடிய அற்புத பலன்கள் என்ன, அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மகர ராசி அன்பர்கள்னால் போல்ட்னஸ், எதுலேயுமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. பேசக்கூடிய பேச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், எடுக்கிற முடிவும் அதே போல் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். உங்கள் முடிவு ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னா அதில் மாற்றம் இருக்காது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த முடிவில் இருப்பீங்க. மேற்கொண்டு கடந்த காலகட்டங்கள் ஏழரை சனிகளை கடந்து வந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாகவே இந்த நிலை எதிரிக்கு கூட வந்துடக்கூடாதுன்ற அளவுக்கு சில பாதிப்புகளை கடந்து வந்தாச்சு. இதனால் சில இழப்புகள், சில மன உளைச்சல்கள், வேண்டியவங்களே வேண்டாதவங்களாயிட்டாங்க. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியல. இப்படி பல விஷயங்களை கடந்து வந்துட்டீங்க. விரும்பியவங்களும் விலகி போயிட்டாங்கன்ற அளவுக்கு பல மன உளைச்சல்கள், சுபகாரிய சுப நிகழ்வுகள் எல்லாமே கூடி வந்து நெருங்கி வந்து விலகி போன மாதிரி ஆயிடுச்சு. இப்படி பலவிதமான பிரச்சனைகளை கடந்து வந்த மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத முதல் மூன்றா மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் உச்சம். அந்த செவ்வாய் உங்களுக்கு நாலு பதினொன்றுக்கு அதிபதி. அவர் வந்து இந்த இந்த மூன்று மாதங்களில் அந்த இடத்த கடக்கிறார், உச்சம் அடைகிறார். தனுசுலேருந்து ப்ளஸ் உங்களுக்கு மகரத்துக்கும், தனுசுல சூரியன், அப்புறம் வந்து அவர் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம், மீனம், சூரிய பகவான். அப்போது இது இவர்களுடன் சூரியனும் ட்ராவல் பண்ணுறார். சூரியன் சாரி புதனும் ப்ளஸ் சுக்கிரனும் ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போ இது வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் எது எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல் அடையலாம். இப்போ நிறைய மனக்குழப்பத்தில் இருக்கிறீங்க, சில வரவு செலவு விஷயங்களில் சில பணம் எதிர்பார்க்குறீங்க. பட் அது வந்து கை வந்தால் பரவாயில்லை, சடனாக கிளா கிளியர் பண்ணிவிட்டு அடுத்தது கூட நம்ம எதையாவது ஒன்று பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. பட் எதுவுமே இந்த இடத்துல கனெக்ட் ஆக மாட்டேங்குது. பட் அந்த கனெக்டிங் வந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்தால் கூட போதும், அதுவும் ஒரு பக்கம் வர மாட்டேங்குது. உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களுக்கு உதவுறவங்க எவ்வளோ வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொன்னவங்க கூட இன்றைக்கி அப்படியே சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி இப்படி எல்லாமே கப்பு சுப்புன்னு இருக்குது. இதில் எப்படி நம்ம டேலி பண்ணி நம்ம இதை சரி பண்ண போகிறோன்ற ஒரு இனம் புரியாத ஒரு பயம், ஒரு குழப்பம்.
ஏன்னா நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுத்தது போய் இப்போ நீங்கள் மற்றவர்களுக்கு எதிர்பார்க்குற ஒரு நிலையெல்லாம் உருவாயிடுச்சு. அதுலேயும் எப்போ இந்த வரவு செலவு ரீதியில் கடன் சுமைகள் அதிகமாச்சோ அப்போ இருந்தே பணம் பணம் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு எல்லாமே சில இடத்துல சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இந்த நிலையிலிருந்து ஒரு பெரும் மாற்றங்கள் வேணும் அப்படின்ற எதிர்பார்த்த உங்களுக்கு பெரும் ப்ராப்ளம். நீங்கள் போடுற effort ninety nine percent successful, ஒரு பர்சன்ட் அது பிரேக் ஆகுது. முடிகிற விஷயம் முடியாமல் போகுது. ப்ராப்பர்ட்டி வித்தாவது எதையாவது செய்யலாம்னு நினச்சா அதுவும் அப்படியே போட்டது போட்ட பாடு. லோன் அதுவும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. கொடுத்த பணம் கை வந்து சேர மாட்டேங்குது. தொழில் நல்லா போகுதேன்ட்டு அதை நம்பி இன்னும் பெருசாக பண்ணலான்னு போட்டு கடைசியில் இருந்ததும் பிரேக் ஆனது மிச்சம். இப்படி எல்லாமே ட்ராப் ஆகிடுச்சு. குடும்ப ரீதியிலையும் தேவையில்லா குழப்பங்கள். தன்னை சுற்றி இருக்கிற தன்னோட பிறந்தவங்க, தன்னை பெற்றவங்க, தன்னை சார்ந்தவங்களே தன்னை காயப்படுத்துகிற நிலைமை, கஷ்டப்படுத்துகிற நிலைமை, இதெல்லாம் எதிரிக்கு கூட இந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்ற அளவுக்கு பல யோசனைகள் உங்களை சூழ்ந்து நிற்கிற இந்த இடத்துல உங்களுடைய தன்னம்பிக்கை மட்டும் உங்களை குறையலை, உங்களுடைய வைராகியம் மட்டும் உங்களை விட்டு போகலை. பட் இப்போ நீங்கள் போல்டாக இறங்கி பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கணுன்ற லட்சியத்தோடு செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அதற்கு கிடைச்ச ஒரு தீனியாக தான் அந்த முதல் மூன்று மாதங்களை நான் சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். முதல்ல தொழில் ரீதியில டாப் லெவலில் வர போகிறீங்க. தொழில் ரீதியில் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. தொழில் மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையை நோக்கி போக போகுது. ரெண்டாவது, வேலையில் இருக்கிற சிக்கல்கள் தீரப்போகுது. வேலையில் ப்ரொமோஷனுக்குரிய வழி உண்டாக போகுது. வேலையில் இத்தனை நாள் யார் குடைச்சல்கள் கொடுத்தாங்களோ அவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா மகர ராசி அன்பர்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து பிள்ளைகள் பிரிஞ்சு போனவங்க கூட ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. உங்களுடைய பேச்சை மீறி எடுத்த முடிவை விட்டு அவங்க உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய காலமாக இது மாறப்போகுது. அதுலேயும் மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் விரும்பியவங்க தன்னை விட்டு விலகி போகிற அளவுக்கு இருந்ததே நினச்சி வருத்தப்பட்டீங்க இல்லையா, அவங்க மீண்டும் உங்களோட வந்து இணையக்கூடிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. அப்போது இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ். அரசு உத்தியோகத்திற்கு நான் பரீட்சை எழுதுறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அதற்குண்டான ஒரு காலம். ஏற்கனவே அரை மார்க் ஒரு மார்க் கெய்மிக் கேப்பில் மிஸ் பண்ணியிருப்பீங்க, இப்போ உங்களுக்கு அந்த சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். பெற்ற பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது, மாறப்போகுது, மாற்றங்கள் பிறக்கப் போகுது. அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய மனைவி உடைய உறவு முறை, தன்னுடைய மனைவியோட பிறந்தவங்க அவர்களுக்காக செய்த சில உதவிகள் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையவே பறிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் பிளாக் ஆகிட்டீங்க. உதவி செய்ய போய் உபதிரியமாக மாறிடுச்சே, இதை எப்படி நான் சரி பண்ண போகிறேன்ற ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. அதற்கு ஒரு தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும், அதற்கு ஒரு மாற்றங்கள் பிறக்கும். மேற்கொண்டு கணவன் மனைவிக்குள்ள உண்டான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து சகஜீயமாக ஒன்றிணையக்கூடிய, எந்தவித ஒரு மன அழுத்தங்கள் இல்லாமல் நிம்மதி சந்தோஷத்தோடு வாழக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. கவலைகள் வேண்டியதில்லை. இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலமாக மாறப்போகுது.
மகர ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரப்போகுது. ஏன்னா இந்த இடத்துல சுக்கிரன் இந்த இடத்துல ட்ராவல் பண்ணும்போது சினிமா துறையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் ஒரு ஃபோக்கஸ் கிடைக்கும், பெரிய லெவலில் மாற்றங்கள் பிறக்கும், மாறுதல்கள் கிடைக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட துறைக்கும் இந்த சுக்கிரன் ரொம்ப பலம் பெற்றவர். ஃபைனான்ஸ் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓ கொடுத்த பணம் கூட உங்கள் கை வந்து சேரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் சடனாக அது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு மாற்றங்களை உண்டாக்கிடும். வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் இருக்கிற பிரச்சனை தீரப்போகுதுன்னு நினச்சிக்கிங்க. ஏன்னா அதுவும் நீங்கள் எதையாவது வந்து பிஸ்னஸ் எதையாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் இந்த ஸ்டார்டிங்கில் டக்குன்னு பண்ண வேண்டாம். இருக்கிறத பெருசாக்குங்க, இருக்கிறத ஸ்ட்ராங் பண்ணுங்க, அது உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அழகாக தீரும். ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டுகள் உங்களுக்கு உண்டாகும். நல்ல நல்ல நட்புகள் உங்களோட வந்து இணையும். அந்த நட்புகளால் நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்கன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதை நினச்சி நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு வந்து திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது, நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உங்களோட பிறந்தவங்களுக்கு ரொம்ப நாள் திருமண தடை இருக்குன்னா இப்போ திருமணம் கைக்கூடி வரும். அவர்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையோடு இருக்கிறாங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. குறிப்பாக சொல்லணும், உங்களோட பிறந்தவங்க வீடு கட்டி அந்த வீடு கட்டக்கூடிய விஷயத்தில் கூட அது பாதியில் நிற்கும். அது கூட ஓரளவுக்கு இந்த நேரத்தில் கைக்கூடி வந்து சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதற்கு நீங்கள் உதவிக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை உண்டாக்கி கொடுத்துருவீங்க. தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அந்த சொத்துக்கள் உங்கள் கை வந்து சேரும். நீங்கள் கொடுக்கல் வாங்கல் எங்கெங்கே கொடுக்கணுமோ அது எல்லாத்தையும் அழகாக கொடுத்து டேலி பண்ணி ஒரு செட்டிலடை உருவாக்கிடுவீங்க. மொத்தத்தில் கடன் சுமைகளிலிருந்து அழகாக மீண்டு வெளியில் வர போகிறீங்க. மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு காலமாக இந்த மூன்று மாதங்கள் இருக்க போகுது. இந்த மூன்று மாதங்களில் நீங்கள் போடுற எஃபோர்ட் இந்த வருடம் முழுவதும் டாப் லெவலில் உங்களுக்கு கொண்டு போய் விடக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது இருக்க போகுது. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். ரொம்ப நாளாக கஷ்டப்படுறோம், சம்பாதிக்கிறோம், மிச்சம் வைக்க முடியல, வருது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல, என்ன கஷ்டப்பட்டாலும் குடும்பத்தில் ஒரு அமைதி நிம்மதி சந்தோஷத்தை கடக்க முடியல, என்னன்னே தெரியல, ஏன் நமக்கு மட்டும் இப்படி இருக்குன்ற குழப்பத்தோடு நீங்கள் வந்திருந்தாலும் அந்த குழப்பத்திற்கு எல்லாத்துக்கும் தீர்வு உங்களுடைய ஜனன ஜாதகம். அந்த ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க, ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.